அட்லாண்டிக் கடலின் நடுவே ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல், வானத்தில் வட்டமிடும் ஹெலிகாப்டர்கள், ரஷ்ய கொடி பறக்கும் ஒரு ராட்சத எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படை சுற்றி வளைக்கிறது. இது ஏதோ ஹாலிவுட் படக்காட்சி இல்லைங்க, நேத்து நிஜமாவே நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். ஆனா இங்க தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அமெரிக்கா சிறைப்பிடிச்ச அந்த ரஷ்ய கப்பலுக்குள்ள 3 இந்தியர்கள் சிக்கியிருக்காங்க. ஆமாங்க, சர்வதேச அரசியலில் மிகப்பெரிய மோதல் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம இந்தியர்களோட நிலைமை இப்போ என்ன? டொனால்ட் ட்ரம்ப் ஏன் திடீர்னு இந்த அதிரடி முடிவை எடுத்தார்? ரஷ்யா ஏன் தன்னோட நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி பார்த்தும் தோத்து போச்சு? இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல நாம டீப்பா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, ஏன்னா இது நம்ம நாட்டு மக்களோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். முதல்ல என்ன நடந்ததுன்னு சிம்பிளா பாத்துரலாம். அட்லாண்டிக் பெருங்கடல்ல ரஷ்ய கொடியுடன் சென்ற மரினேரா அப்படிங்கிற எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படை நேற்று அதிரடியா பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த கப்பல் சாதாரணமான ஒண்ணு கிடையாது. இதுக்கு முன்னாடி bella-1 அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு இருந்த கப்பல் இது. அமெரிக்காவோட கடுமையான தடைகளை மீறி வெனிசுலா நாட்டில இருந்து கச்சா எண்ணெயை கடத்திட்டு போறதா அமெரிக்காவுக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. இதனால கடந்த 2 வாரமாவே அமெரிக்க உளவுத்துறை இந்த கப்பலை தீவிரமா கண்காணிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ அட்லாண்டிக் கடலோட சர்வதேச நீர் எல்லைக்குள்ள வந்த உடனே அமெரிக்க நேவி அந்த கப்பலை தடுத்து நிறுத்தி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இது உலக நாடுகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கப்பல் ரஷ்யாவோட புரேவெஸ்ட் மரீன் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு சொந்தமானது. அமெரிக்கா இந்த கப்பலை துரத்துதுன்னு தெரிஞ்சதும் ரஷ்யா சும்மா இருக்கல. தன்னோட நீர்மூழ்கி கப்பல்களையும் சில போர்க்கப்பல்களையும் அந்த இடத்துக்கு அனுப்பி இந்த எண்ணெய் கப்பலுக்கு பாதுகாப்பு கொடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அமெரிக்காவோட பலமான கடற்படைக்கு முன்னாடி ரஷ்யாவால ஒன்னும் செய்ய முடியல. இறுதியில் அமெரிக்கா அந்த கப்பலை மொத்தமா பறிமுதல் செஞ்சு இப்போ அமெரிக்கா கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, ரஷ்ய கப்பலை அமெரிக்கா ஏன் பிடிக்கணும்? அதுக்கு பின்னால இருக்கிற அந்த வெனிசுலா கனெக்ஷன் என்ன? அத புரிஞ்சுக்கிட்டாதான் இந்தியர்கள் ஏன் அங்க இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இதன் பின்னணி என்னன்னு பார்த்தா, அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையில ரொம்ப காலமா ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மேல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கு. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் அமெரிக்க படைகள் வெனிசுலாவுக்குள்ள புகுந்து அதிபர் மதுரோவையும் அவரோட மனைவியையும் அதிரடியா கைது செஞ்சாங்க. இப்போ அவங்க நியூயார்க் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சர்வதேச குற்றங்கள்ல அவங்களுக்கு பங்கு இருக்குன்னு டொனால்ட் ட்ரம்ப் அரசு இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கு. இதனால வெனிசுலா மேல அமெரிக்கா ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. அந்த தடையை மீறிதான் இந்த ரஷ்ய கப்பல் அங்க இருந்து எண்ணெய் எடுத்துட்டு வந்திருக்கு. இந்த நேரத்துல ஒரு சின்ன கேள்வி. சர்வதேச அரசியல்ல ஒரு நாட்டோட அதிபரையே இன்னொரு நாடு கைது செய்யறது சரியா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ நாம முக்கியமா பேச வேண்டியது இந்த கப்பல்ல இருக்கிற இந்தியர்களை பத்தி. இந்த கப்பல்ல மொத்தம் 28 பணியாளர்கள் இருந்திருக்காங்க. அதுல 17 பேர் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவங்க, 6 பேர் ஜார்ஜியா நாட்டை சேர்ந்தவங்க, 2 பேர் ரஷ்யர்கள். ஆனா நாம கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல 3 இந்தியர்கள்னு இப்போ உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை ரஷ்யாவை சேர்ந்த புகழ்பெற்ற RT ஊடகம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த 28 பேரோட நிலைமையும் இப்போ கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அமெரிக்கா இந்த கப்பலை பறிமுதல் செஞ்சது மட்டும் இல்லாம அதுல இருக்கிற பணியாளர்களை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் இப்போ அமெரிக்காவோட காவல்ல தான் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான முரண் இருக்கு, கவனிச்சிங்களா? ரஷ்ய கொடி பறக்கிற கப்பல், ஆனா அதுல வேலை செய்யறதுல அதிகமா இருக்கிறது உக்ரைன் நாட்டுக்காரங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல ஒரு ரஷ்ய நிறுவனத்தோட கப்பல்ல உக்ரைன் நாட்டுக்காரங்க வேலை செய்யறது சர்வதேச அளவுல ஆச்சரியமா பார்க்கப்படுது. இதுதான் இன்றைய உலகத்தோட யதார்த்தம். வேலைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் பல நாட்டு மக்கள் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறாங்க. ஆனா நாடுகளுக்கு இடையிலான அரசியல்ல இப்போ இந்த அப்பாவி பணியாளர்கள் மாட்டிட்டு தவிக்கிறாங்க. முக்கியமா நம்ம இந்தியர்களோட நிலைமை இப்போ என்ன? அவங்க குடும்பங்களுக்கு இந்த தகவல் போயிருக்குமா? இதெல்லாம் இப்போ பெரிய விவாதமா ஆகிட்டு இருக்கு. பொதுவான பின்னணி என்னன்னு பார்த்தா, சர்வதேச கப்பல்கள்ல இந்தியர்கள் அதிகமா வேலை செய்யறது வழக்கம்தான். உலகம் முழுக்க இருக்கிற சரக்கு கப்பல்கள்ல சுமார் 10-12% பேர் இந்தியர்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கப்பல் எந்த நாட்டோட அரசியல்ல ஈடுபடுது, அது மேல என்ன தடை இருக்கு, இதெல்லாம் தெரிய வாய்ப்பு ரொம்ப குறைவு. அவங்க ஒரு ஏஜென்சி மூலமா வேலைக்கு சேருவாங்க, அந்த வேலையை செய்வாங்க. இப்போ இந்த bella-1 என்கிற கப்பல் தன்னோட பேரை மரினேரான்னு மாத்துனது கூட அந்த பணியாளர்களுக்கு தெரிஞ்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அமெரிக்கா விதிச்சிருக்கிற தடையை மீறுறது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச வாய்ப்பில்ல. அமெரிக்கா இவ்வளவு கடுமையா நடந்துக்குது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததுல இருந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்காரு. வெனிசுலாவோட எண்ணெய் வர்த்தகம் மொத்தத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. வெனிசுலால இருந்து யாராவது எண்ணெய் வாங்கினாலோ இல்ல கடத்தினாலோ அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஏற்கனவே எச்சரிச்சிருந்தாரு. அந்த எச்சரிக்கையை மீறிதான் இந்த ரஷ்ய கப்பல் செயல்பட்டது. இதுதான் இந்த மோதலுக்கு காரணம். ரஷ்யா பொறுத்தவரைக்கும் இது சர்வதேச கடல்சார் சட்டங்களுக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. ஆனா அமெரிக்காவோ இது போதைப் பொருள் கடத்தல் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைன்னு மாறுதட்டுறாங்க. இந்த சூழல்ல சில முக்கியமான கேள்விகள் எழும். முதலாவது, இந்த இந்தியர்களுக்கு தண்டனை கிடைக்குமா? வழக்கமா இப்படிப்பட்ட பறிமுதல்கள் நடக்கும்போது கப்பல் பணியாளர்கள் மேல நேரடியா குற்றச்சாட்டுகள் இல்லைன்னா அவங்கள அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்பிடுவாங்க. ஆனா விசாரணை முடியிற வரைக்கும் அவங்க அமெரிக்காவோட காவல்ல தான் இருக்கணும். இரண்டாவது, இந்திய அரசாங்கம் இதுல தலையிடுமா?
கண்டிப்பா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த விஷயத்தை ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு வருவாங்க. அந்த 3 இந்தியர்களும் யாரு, அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னு அடையாளம் காண்ற வேலைகள் ரகசியமா நடக்கும். நம்ம நாட்டு தூதரகம் மூலமா அவங்கள மீட்க முயற்சி எடுப்பாங்கன்னு நாம நம்பலாம். உறுதியாக தெரிந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விவகாரம் அவ்வளவு சீக்கிரம் முடிய போறதில்ல. இது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு பெரிய ஈகோ யுத்தமா மாறிட்டு இருக்கு. அமெரிக்கா அந்த கப்பலை விடுவிக்க தயாரா இல்ல. ரஷ்யாவோ தன்னோட கப்பலை மீட்க எல்லா வழிகளையும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதன் பின்னால இருக்கிற கச்சா எண்ணெய் அரசியல் தான் உலக பொருளாதாரத்தையே தீர்மானிக்குது. இப்போ நமக்கு தேவையானது அந்த 3 இந்தியர்களோட பாதுகாப்பு மட்டும்தான். அவங்க வெறும் ஊழியர்கள் தான். இந்த அரசியலுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறத அமெரிக்காவுக்கு புரிய வைக்கணும். இத பத்தி சில நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் இந்த இந்தியர்களை ஒரு துருப்பு சீட்டா கூட பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. முடிவா பார்த்தா சர்வதேச வேலைகளுக்கு போற நம்ம ஊர் இளைஞர்கள் இனிமேல் ரொம்ப கவனமா இருக்கணும். நாம வேலை செய்ய போற கப்பல் என்ன மாதிரியான வர்த்தகத்துல ஈடுபடுது, அது மேல ஏதாவது சர்வதேச தடைகள் இருக்கான்னு ஒரு முறைக்கு 2 முறை சரிபார்க்க வேண்டிய காலத்துல நாம இப்போ இருக்கோம். இந்த மரினேரா கப்பல் விவகாரம் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி. இந்த 3 இந்தியர்களும் சீக்கிரம் நல்லபடியா நாடு திரும்பணும். நாம பிரார்த்தனை செய்வோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கா ஒரு நாட்டு அதிபரையே கைது செஞ்சது சரிதானா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த பிரச்சனை அடுத்த கட்டமா எங்க போகும்னு தெரியணுமா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.